அமைச்சரவையை அமைத்து முடித்த பின்னர் சற்று முன்னர் நாட்டு மக்களுக்கு அதிரடி செய்தியை அறிவித்த ஜனாதிபதி அனுர, நாட்டை பிரிக்க எவரும் வரக்கூடாது, மீறுவோருக்கு ஏற்படவுள்ள சிக்கல். அனுர அமைச்சரவையில் இடம் பிடிக்காத முஸ்லிம்கள் வைரலாகும் விவகாரம், நடந்தது என்ன? அனுர இன்று எடுத்த அதிரடி முடிவு. அனுர அரசில் சம்பளமின்றி பணியாற்றவுள்ள அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள். மீண்டும் பிரதமராக கடமைகளை பொறுப்பேற்றார் ஹரிணி அமரசூரிய. மஹிந்தவின் கனவு நனவாகியது, namal ராஜபக்ஷ கூறிய வினோத தகவல். மூன்றாம் தவணை பாடசாலை விடுமுறை குறித்த அறிவிப்பு, மாணவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. தமிழர் நினைவேந்தல்களை செய்ய அரசு அனுமதியா? ஜனாதிபதியின் கையொப்பத்துடன் நினைவேந்தல் தொடர்பில் பரவும் போலி அறிக்கை. அமைச்சரவையிடம் நாட்டை ஒப்படைத்து நாட்டை விட்டு வெளியேறுகிறார் அனுர. முதல் வெளிநாட்டு பயணம் எங்கு தெரியுமா? லொகான் ரத்வத்த மற்றும் அவரது மனைவிக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. வடக்கிற்கு எதிரான தெற்கின் அரசியலும் தெற்கிற்கு எதிரான வடக்கின் அரசியலும் இருந்த போதிலும் இந்த தேர்தல் முடிவுகளின்படி நாம் மேலும் பிளவுபட வேண்டிய தேவையில்லை என ஜனாதிபதி anura kumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவையின் பதவி பிரமாண நிகழ்வு இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி anura kumara திசாநாயக்க, அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வரம்பற்ற அதிகாரத்தை பொறுப்புடன் கையாள வேண்டும். மக்களின் கடின உழைப்பு மற்றும் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் வெற்றியடையச் செய்யும் வகையில் நல்லாட்சி இருக்க வேண்டும். வெற்றி பெரியது, அந்த வெற்றிக்காய் நம்மீது சுமத்தப்பட்ட பொறுப்புகள் சமமானவை. இலங்கையின் வரலாற்றில் அரசியல் வரைபடம் மாற்றமடைந்துள்ளது. பிரிவினை அரசியல் இனி தேவையில்லை என்பதை இந்த தேர்தல் நிரூபித்துள்ளது. தேசிய மக்கள் சக்திக்கு வலுவான மக்கள் ஆணையை வழங்க முயற்சித்த அனைத்து மக்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேசிய மக்கள் சக்தியின் அபிலாஷைகளை நிறைவேற்ற அனைத்து மக்களின் ஆதரவும் தேவை என ஜனாதிபதி தெரிவித்தார். தோற்றவர்களை காயப்படுத்திய வரலாற்றை மாற்றி புதிய அரசியல் கலாச்சாரத்தை ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இந்த தேர்தலில் கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் சமூக ஊடக செயற்பாட்டாளர்களாக முன்வந்து செயற்பட்ட இளம் சமூகம் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் சிறந்த பங்களிப்பை வழங்கியுள்ளனர். அவர்களுக்கு நன்றி என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த தேர்தலில் மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் எழுந்து நின்றதாகவும் அவர்கள் அனுபவிக்கும் அடக்குமுறையே இதற்கு காரணம் என்று கூறிய ஜனாதிபதி anura kumara இந்த தேர்தல் முடிவு அவர்களின் சுதந்திர பேச்சு என்றும் தெரிவித்தார். எனவே பிரஜைகளுக்கு தகுதியளவு சுதந்திரத்தை வழங்க தாம் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை என தெரிவித்த ஜனாதிபதி இலங்கையை மறுமலர்ச்சி யுகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி anura kumara திசாநாயக்க தலைமையில் இன்றைய தினம் இருபத்தி ஒரு அமைச்சர்கள் பதவியேற்றுள்ள நிலையில் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த எவருக்கும் அமைச்சு பதவிகள் வழங்கப்படவில்லை. இன்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இந்த அமைச்சரவை பதவியேற்பு மிகவும் எளிமையான முறையில் நடைபெற்றது. அமைச்சரவையில் இரண்டு தமிழ் அமைச்சர்கள் இடம்பெற்ற போதிலும் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த எவருக்கும் அமைச்சு பதவிகள் வழங்கப்படவில்லை. எனினும் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த அபூபக்கர் ஆதம்பாவா என்பவர் நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி anura kumara திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சம்பளம் கிடையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் சம்பளம் பெற்றுக்கொள்ளாமல் தமது கடமைகளை முன்னெடுக்க ஆயத்தமாக உள்ளனர் என கட்சியின் அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சுசந்தகுமார தெரிவித்துள்ளார். இது தொடர்பிலான ஆரம்ப இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதி anura kumara திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் பிரதமராக இன்று காலை பதவி பிரமாணம் செய்து கொண்ட ஹரிணி அமரசூரியா தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். மலர் வீதியில் அமைந்துள்ள பிரதமர் அலுவலகத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. ஹரிணி அமரசூரிய இந்த நாட்டின் பதினேழாவது பிரதமர் ஆவார். இதேவேளை இலங்கையின் பிரதமராக பதவியேற்கும் மூன்றாவது பெண்ணாக கலாநிதி ஹரிணி அமரசூரிய கருதப்படுகின்றார். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் கனவு தற்போதைய அரசாங்கத்தின் வெற்றியின் மூலம் நனவாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் namal ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று வெளியிட்ட கடிதம் ஒன்றில் namal ராஜபக்ஷ தெரிவித்தார். தெற்கில் உள்ள அரசியல் கட்சிகள் வடக்கு மக்களை கவரக்கூடிய சூழலை உருவாக்குவது mahinda ராஜபக்ஷவின் கனவாக இருந்தது. தற்போதைய அரசாங்கத்தின் வெற்றியின் மூலம் அந்த கனவு நனவாகியுள்ளதாக namal ராஜபக்ஷ தெரிவித்தார். அரசு மற்றும் அரசு அனுசரணையின் கீழ் இயங்கும் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணை இது முதல் கட்டம் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையுடன் முடிவடையும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைகள் இடம்பெறும் எனவும் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி ஆரம்பமாகி ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி anura kumara திசாநாயகவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டதாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் அறிக்கை போலியானது என மக்கள் விடுதலை முன்னணி கட்சியின் ஊடக தரப்புகள் தெரிவிக்கின்றன. குறித்த அறிக்கை ஜனாதிபதியின் கையொப்பத்துடன் சமூக வலைத்தளங்களில் அதிகம் பரவப்பட்டு வருகின்றது. இந்த ஊடக அறிக்கையில் போரின் போது உயிர் நீத்தவர்களை நினைவு கூறுவது தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் போரின் போது உயிர் நீத்தவர்களை நினைவு கூறுவதில் தமிழ் சமூகம் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வந்ததாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி anura kumara திசாநாயக்க டிசம்பர் மாதம் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கையில் எவர் ஜனாதிபதியாக வந்தாலும் அவரது முதல் வெளிநாட்டு பயணம் இந்தியாவாகத்தான் இருக்கும். இது கடந்த காலத்தில் நிரூபிக்கப்பட்ட ஒன்று. அண்மைய காலத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளான mahinda ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் முதலில் இந்தியாவுக்கே தமது முதல் பயணத்தை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று இலங்கைக்கு இடர் நேர்ந்த போதெல்லாம் ஓடோடி வந்து முதலில் உதவி செய்வதும் இந்தியா நாடுதான். அந்த வகையில் ஜனாதிபதி anura kumara திசாநாயக்கவும் தனது முதலாவது வெளிநாட்டு பயணத்தை இந்தியாவுக்கு மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மன்னாரில் அமைக்கப்படவிருந்த அதானியின் காற்றாலை மின்திட்டம் அனுர அரசாங்கத்தில் மீள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ள நிலையில் அவரது இந்திய விஜயத்தின் போது இந்த விடயம் கலந்துரையாடப்படலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோதமான முறையில் பதிவு செய்யப்படாத சொகுசு கார் ஒன்றை வைத்திருந்தமை தொடர்பான வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத்த மற்றும் அவரின் மனைவிக்கு விளக்கமறியல் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் நுகேகொட நீதவான் நீதிமன்றம் விளக்கமறியல் காலத்தை நீடிப்பதாக உத்தரவிட்டுள்ளது. அதன்படி லொஹான் ரத்வத்தவை டிசம்பர் இரண்டாம் தேதி வரையிலும் அவரது மனைவியை நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரையிலும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மிரிகான பகுதியில் உள்ள அவரின் மனைவியின் இல்லத்திலிருந்து இலக்கத்தகடு இல்லாத கார் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து ரத்வத்த மற்றும் அவரின் மனைவி கைது செய்யப்பட்டனர். காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளின் போது கண்டியில் தற்கொலை செய்து கொண்ட தனது ஒருங்கிணைப்பு செயலாளர் தனக்கு தெரிவிக்காமல் காரை இல்லத்துக்கு கொண்டு வந்ததாகவும் வாகனத்தின் உரிமையாளர் யார் என்பது தனக்கு தெரியாதென்றும் லொஹான் ரத்வத்த குறிப்பிட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் முதலில் லொஹான் ரத்வத்த கைது செய்யப்பட்டதுடன் அவரது மனைவியும் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டதை தொடர்ந்து தம்பதியினர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு இலங்கையில் ஒன்றிணைக்கப்பட்ட சொகுசு காரை பயன்படுத்திய குற்றச்சாட்டில் குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அமைச்சரவையை அமைத்து முடித்த பின்னர் சற்று முன்னர் நாட்டு மக்களுக்கு அதிரடி செய்தியை அறிவித்த ஜனாதிபதி அனுர, நாட்டை பிரிக்க எவரும் வரக்கூடாது, மீறுவோருக்கு ஏற்படவுள்ள சிக்கல். அனுர அமைச்சரவையில் இடம் பிடிக்காத முஸ்லிம்கள் வைரலாகும் விவகாரம், நடந்தது என்ன? அனுர இன்று எடுத்த அதிரடி முடிவு. அனுர அரசில் சம்பளமின்றி பணியாற்றவுள்ள அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள். மீண்டும் பிரதமராக கடமைகளை பொறுப்பேற்றார் ஹரிணி அமரசூரிய. மஹிந்தவின் கனவு நனவாகியது, namal ராஜபக்ஷ கூறிய வினோத தகவல். மூன்றாம் தவணை பாடசாலை விடுமுறை குறித்த அறிவிப்பு, மாணவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. தமிழர் நினைவேந்தல்களை செய்ய அரசு அனுமதியா? ஜனாதிபதியின் கையொப்பத்துடன் நினைவேந்தல் தொடர்பில் பரவும் போலி அறிக்கை.
அமைச்சரவையிடம் நாட்டை ஒப்படைத்து நாட்டை விட்டு வெளியேறுகிறார் அனுர. முதல் வெளிநாட்டு பயணம் எங்கு தெரியுமா? லொகான் ரத்வத்த மற்றும் அவரது மனைவிக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு.